ஹலோ, இது Manjusasi vlog. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ரிலையன்ஸ் ஸ்மார்ட் போயிருந்தேன். அதில் வந்துட்டு எது எடுத்தாலும் ஃபார்ட்டி நைன் ருப்பீஸில் தான் பார்த்துட்டு இருந்தேன். என்னென்ன இருக்குது அப்படி சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு பிடிச்ச மூணு செக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா, எது எடுத்தாலும் ஃபார்ட்டி நைன், எது எடுத்தாலும் ninety nine, buy one get one. இந்த மூணு செக்ஷன் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நிறைய ஐட்டம்ஸ் இருக்கும். அதனால நல்லா பா நல்லா வாங்கலாம் நல்லா சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். பட் வந்து இதில் என்ன ஒரு சின்ன விஷயம் அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து அப்படி ஆஃபரில் போடுறாங்கன்னா அதோட எக்ஸ்பைரி டேட் வந்து கண்டிப்பாக செக் பண்ணி வாங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சீக்கிரமாக வந்து எக்ஸ்பைரி ஆகிறது கூட வந்து சில சில ஐட்டம்ஸ் வந்து டிஸ்கவுண்ட்டில் போட்டிருப்பாங்க. நம்ம அதை தெரியாமல் கூட வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை பார்த்து வாங்கணும். ஸோ இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, எது எடுத்தாலும் நைன்ட்டி நைன் ருபீஸ்ன்னு சொல்லிட்டு போட்டிருந்தது. இதோட ரேட்டு வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஆக்சுவலாக அந்த ஸ்ப்ரிங்கிள்ஸு. ஸோ அது நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு போட்டிருந்தாங்க. அப்புறம் வேறு என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன் ஆக்சுவலாக. ஸோ ரேட்டு வந்து இதோட ரேட்டு வந்து பார்த்தேன், பட் ஞாபகம் இல்லை எனக்கு. பா இது வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவோ சம்திங் இருந்தது, பட் I'm not sure. இதோட ரேட் ஞாபகம் இல்லை. இது வந்து சோஃபி ஃப்ரெஷ் வந்து ஒன் எயிட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் எது எடுத்தாலும், அதாவது ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம், பை ஒன் கெட் ஒன் பார்த்தேன் நான். ஸோ அதில் வந்து பிஸ்கெட்ஸ்லாம் பரவாயில்ல, இவ்வளோ இவ்வளோ பெரிய பிஸ்கெட்ஸ் வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொல்லி போட்டிருந்தது வந்து உண்மையிலே வந்து ஒரு நல்ல வந்து குட் டீல் தான் ஆக்சுவலாக. ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தேன், எல்லாமே பை ஒன் கெட் ஒன் இதெல்லாம் பார்த்து வா வாங்கலாம். பட் நான் சில விஷயங்கள் மட்டும்தான் வாங்கினேன், நிறைய வாங்கலை, திங்ஸு கொஞ்சமாக தான் வாங்கினேன். இந்த ட்ரிங்க்கோட ரேட்டு ஞாபகம் இல்லை, பார்த்தேன் பட் ஞாபகம் இல்லை எனக்கு. அதுக்கப்புறம் இந்த லோஷன் வந்து பார்த்திங்கன்னா around six forty five rupees. இது வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. அதுக்கப்புறம் வந்துட்டு பட் எக்ஸ்பைரி கண்டிப்பாக பார்க்கணும். இது பார்த்திங்கன்னா அரௌண்டு ஃபோர் செவன்ட்டி ருபீஸ் ஆக்சுவலாக. ஃபோர் செவன்ட்டி ருபீஸு, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. அப்புறம் பேசன் லட்டு வந்து இருந்தது. இது வந்து ஒன் டென் ருபீஸ். இதுவும் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. பட் எக்ஸ்பைரி பார்த்து வாங்குங்க கண்டிப்பாக. இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. So இன்றைக்கி போயிட்டு வந்த ஒரு நல்ல ஒரு ஜாலியாக இருந்தது. ரிலையன்ஸ் ஸ்மார்ட்டில் போயிட்டு நல்லா பார்த்துட்டு ஒரு கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு வந்தேன். பை.